Vikatan நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசு tamilnadu மருத்துவ நிறுவனங்கள் முறைப்படுத்துதல் திருத்தச் சட்டம் அப்படின்னு ஒன்று வடிவமைச்சிருக்காங்க. இதை மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி சட்டசபையிலையும் நிறைவேற்றியிருக்காங்க. இது இப்போ கவர்னருடைய ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில சின்ன சின்னதாக கிளினிக் நடத்தி மருத்துவ சேவையாற்றி வர மருத்துவ மருத்துவர்கள்ட்ட இருந்து ஒட்டுமொத்தமாக அப்படியே கார்ப்பரேட் கையில், அதாவது கார்ப்பரேட் நிறுவனம் கையில் மருத்துவத்துறையை ஒப்படைக்கிறதுக்கான ஒரு சட்டம் தான் இது அப்படின்னு எதிர்குரல்கள் அவங்க துறையிலிருந்தே வர தொடங்கியிருக்கின்றன. இது பற்றி நம்ம விரிவாக ஜூவியில் எழுதியிருக்கோம். அதனுடைய விரிவான வீடியோ தொகுப்பை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த எதிர்குரல்கள்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி tamilnadu சுகாதாரத்துறை அமைச்சர் vijayabaskar என்ன சொல்றாருன்னு கேட்போம். அதாவது இந்த சட்டத்தின் மூலமாக ஒரு மருத்துவமனை பற்றின டீட்டெயில்ஸு, அதில் இருக்கிற மருத்துவர்கள், நர்ஸுகள், அங்கே வேலை செய்கிறவங்க, உள்ளே இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், அதே போல் வந்து எவ்வளோ படுக்கை வசதி இருக்குது, இப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸுமே ஒரு குறிப்பெடுத்து தனியாக ஒரு பதிவேட்டை வந்து உருவாக்க முடியும். இது மூலமாக நம்ம மருத்துவத்தை, அதாவது பொதுமக்களுக்கு ஒரு சரியான மருத்துவத்தை நம்ம வந்து உறுதி செய்ய முடியும். சரியான மருத்துவத்தை வழங்காத மருத்துவமனையை நம்ம கேள்வியும் கேட்க முடியும். மேலும் போலி மருத்துவர்களை கண்டுபிடிக்கிறதுக்கும் மருத்துவமனைகளை முறைப்படுத்துறதுக்கும் இந்த சட்டம் வந்து உதவியாக இருக்கும். யாராவது விதிமுறைகளை மீறினாங்கன்னா அவங்கள கேள்வி கேட்க முடியும். தொடர்ந்து மீறினா அவங்கள அபராதம் விதிக்க முடியும். அவங்களுக்கு அதே போல் அதையும் மீறி மீறினாங்கன்னா அவங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியும். இதுக்கப்புறமும் அவங்க கேட்கலன்னா அந்த மருத்துவமனையுடைய பதிவை ரத்து செய்யவும் முடியும் அப்படிங்கிறாரு vijayabaskar. ஆனால் மக்கள் நல்வாழ்வு மையத்துடைய மாநில ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினரும் குழந்தைகள் நல மருத்துவருமான ப சந்திரா நிறைய கேள்வி எழுப்புறாங்க. இன்னைக்கு இந்த சட்டத்தின் மூலமா சின்னதாக கிளினிக் நடத்துறவங்க கிட்ட உங்ககிட்ட இந்த பெட் வசதி கிடையாது, இந்த மருத்துவ வசதி கிடையாது அப்படின்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அவங்களுடைய பதிவு வந்து ரத்து செஞ்சிருவாங்க. அப்போ இந்த மாதிரியான வசதியெல்லாம் இருக்கிற hospital னு பார்த்தா பெரிய பெரிய கார்ப்பரேட் hospital ஆக இருக்கும். அப்போ அவங்களுடைய வியாபாரத்தை வணிகத்துக்கு உதவி செய்கிற மாதிரி தான் இந்த சட்டம் இருக்கு. மேலும் மக்களுடைய மருத்துவ உரிமைகளையும் அவங்களுடைய சிகிச்சைக்கான கட்டண விவரங்களையும் உறுதிப்படுத்துறது தான் ஒரு சட்டமாக இருக்கணும். இன்னைக்கு இந்த சட்டத்தால் அப்படியான எந்த வரைமுறையும் இந்த சட்டத்தில் வந்து கிடையாது. இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன சர்ஜரி அப்படின்னு சொல்லி போனால் கூட தனியார் மருத்துவமனைகளில் எப்படி இஷ்டத்துக்கு வந்து கட்டணம் வாங்குறாங்க அப்படிங்கிறத நாமளே அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்போம். அப்படி இருக்கிறப்ப ஒரு இந்த சிகிச்சைக்கு இவ்வளோதான் கட்டணம் வாங்கணும் அப்படின்னு தனியார் மருத்துவமனைகளுக்கும் கட்டண விவரத்தை வந்து இந்த சட்டத்தின் மூலமாக உறுதிப்படுத்தி இருக்கணும். ஆனால் எதுவுமே இந்த சட்டத்தில் கிடையாது. தொடர்ந்து மருத்துவமனை மீதோ இல்லை மருத்துவர்கள் மீதோ ஏதாவது வந்து புகார் கொடுக்கணும்னா அதை ஒட்டி குறை தீர்க்கும் அமைப்பு வந்து ஏற்படுத்தப்படுமா அப்படிங்கிறது குறித்தும் தெளிவான எந்த தகவலும் இதில் இல்லை. இந்த குறைகள் எல்லாத்தையுமே நாங்கள் கவர்னர்கிட்ட சுட்டி காட்டியிருக்கோம் அப்படிங்கிறாங்க சந்திரா. மருத்துவ செயல்பாட்டாளரான அமீர் கானும் இதே தொனியில தான் கருத்து தெரிவிக்கிறாரு. அதாவது இந்த சட்டப்படி வந்து விதிமுறை செய்கிற மருத்துவமனைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் வந்து விதிக்கிறாங்க.
கோடிக்கணக்கில் தனியார் மருத்துவமனைகள் வந்து லாபம் ஈட்டுறாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு ஐம்பதாயிரங்கிறது ஒரு பொருட்டே கிடையாது. அதாவது ஒரு மருத்துவர் மேலவோ இல்லை ஒரு மருத்துவமனை மேலவோ ஏதாவது வந்து புகார் கொடுக்கப்பட்டு நடவடிக்கை எடுத்தால் உடனே நடவடிக்கை எடுத்துடக்கூடாது, அவங்க தரப்புடைய விளக்கமும் கேட்கணும் அப்படின்னு நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம். நிச்சயமா அரசு வந்து இதை பரிசீலிக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் அப்படிங்கிறாரு இந்திய மருத்துவ கவுன்சிலுடைய மூத்த நிர்வாகி டாக்டர் ரவிசங்கர். ஏழைப்பாழ உயிர் மீது இந்த அரசுக்கு அக்கறை கிடையாது. பெரிய பணக்காரங்க, பெரிய வசதியுள்ளவங்க அவங்க இந்த கார்ப்பரேட் மருத்துவமனையில் போய் சிகிச்சை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் இந்த சட்டம் இருக்கு அப்படின்னு குமுறுறாங்க மருத்துவத்துறையிலேயே இருக்கிற சில சமூக ஆர்வலர்கள். இதை நான் முற்றிலுமா மறுக்கிறேன். இந்த குற்றச்சாட்டுல உண்மை கிடையாது. ஒரு பெரிய மருத்துவமனையில மக்களுக்கு தரமான சிகிச்சை கிடைச்சா நல்லது தானே அப்படின்னு கூலா சொல்றாரு அமைச்சர். இப்படி சொல்றாரு, ஓகே. சமீபத்துல ஒரு பெரிய தலைவரை ஒரு பெரிய தனியார் மருத்துவமனையில தான் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டாங்க. அவங்களுடைய சிகிச்சையும் மரணமும் இன்னைக்கு வரைக்கும் மர்மமாக தான் இருக்கு. ஆக ஒரு மருத்துவங்கிறது சேவையா இருக்கணும், அது வணிகமா இருக்கக்கூடாது. சேவையை உறுதிப்படுத்துறதா ஒரு மருத்துவ சட்டம் இருக்கணுங்கிறது தான் எல்லோருடைய எதிர்பார்ப்பும். சரி, இதே போன்ற அரசியல் வீடியோக்களை பார்க்க Vikatan வெப் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.